நாங்க என்ன பண்ணாலும் நீங்க கவனிக்க மாட்டீங்க அவரு தான் வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும் இருந்தாலும் வந்து தனுஷ் சார் எங்களை வந்து உங்க மேடையில் வந்து ஒரு இடம் கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி உங்களை வந்து ரொம்ப ரொம்ப அதாவது சின்ன வயசுல இருந்து சொல்லலாம் ஆமா ஏன்னா உங்க படங்கள் இதெல்லாம் பார்த்து தான் நாங்க வளர்ந்துருக்கோம் எங்களோட என்ன சொல்றது எங்களோட கலந்த ஒருத்தர் தான் நீங்க அதனால தனியா பிரிச்சு சொல்றது இல்லை அருண் விஜய் சார் பயங்கரமா அட்மையர் பண்ணிடுவேன் சார் உங்களோடது அந்த டெடிகேஷன் இன்னொன்னு வந்து டிசிப்ளின் ஒரு வார்த்தை சார் இவனுக்கு சொல்லுங்க சார் ரெண்டு நாள் ஜிம்முக்கு போறான் மூணாவது நாள் ஓ அப்படின்னு இதை வைக்கிறான் சரி சுதாரு சொல்லியாச்சு அதாவது இங்க ஒருத்தர் வரல அவர் அவர் வந்து ஜிவி வி பிரகாஷ் அதாவது மியூசிக் வந்து போடலாம் அவர் போட்ட மியூசிக்கால எங்க ஏரியால வந்து சண்டே வந்துருக்கு தனுஷ் சார் கூட தெரியுமா தெரியல பெரிய சண்டை வந்திருக்கு அப்ப என்னன்னா பொல்லாதவன் படம் ரிலீஸ் அதாவது அந்த மியூசிக்கை எதுல வைக்கலாம் போன்ல ரிங் டோனா வைக்கலாம் இல்லையா இல்ல வேற என்ன பாட்டு போட்டு வீட்டுல கேக்கலாம் பசங்க ஃபுல்லா பைக்ல பிரேக் அடிச்சா வச்சு விட்டாங்க அத வந்து லவ் ப்ரொபோஸ் பண்றதுக்கு வந்து சொல்றது இல்ல அந்த பைக்கை எடுத்துட்டு போயிட்டு அந்த ஏரியால போய் பிரேக் அடிச்சோனே இப்படி போட்டு பிரேக் அடிச்சு ஒரு ரெண்டு நாள் பார்த்தாங்க மூணாவது நாள் அது வந்துச்சு சோழிய முடிச்சிட்டாங்க அடிச்சு எப்படா சண்டை அந்த அளவுக்கு மியூசிக் போட்டு இன்னொன்னு வந்து நேஷனல் அவார்டு கூட்டணி அவங்க கிட்டத்தட்ட இது இந்த இப்போ அடுத்து ஒண்ணு வாங்கிட்டாங்க இனி இந்த படத்துக்கும் வாங்குவாங்கன்னு நாங்க நம்புறோம் கண்டிப்பா வாங்குவாங்களா சார் வாங்கிருவீங்களா சார் சொல்லிட்டாங்க சார் ஃபுல் ஆனா இந்த மலையிலையும் நான் வந்து சொன்னேன் இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் வந்து பார்த்தேன் எப்படியா இவ்வளவு பேரு ஒரு இதுல சொல்லலாமான்னு தெரியல ஒரு பையன் சொல்லுவான் சார் என் நெஞ்சுக்குள்ள வந்து லப்டப் லப்டப் கேட்காது சார் தனுஷ் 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 ஃபுல்லா அந்த கூட்டமா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆமா இல்ல திருச்சி திருச்சிக்கு தனுஷ் சாருக்கு ஒரு ரொம்ப இது இருக்கு இல்ல ஆமா திருடா திருடி திருடா திருடி வாசு ரொம்ப பிடிச்சது ஆனா அந்த படம் வந்து ஒரு அந்த பாட்டு போடுறதா இருக்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் எங்க வரும் போலாம் ஏ பாத்தியா இந்த ஊர்ல தான் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க இது எங்க ஊர் மாதிரி அது ஒரு இது ஓ திருச்சி உனக்கு ஆமா திருச்சி உங்க ஊர் திருச்சின்றனால எங்களுக்கு மட்டும் இல்ல நாங்க வந்து சிவகங்கை எங்களுக்கு வந்து வேங்கைன்னு ஒரு படம் வந்துச்சு பாட்டு ஸ்டார்டிங்லே வந்து சிவகங்கை சீமை படையோடு அப்படின்னு ஒரு வரும் ஆக்சுவலி எங்க ஊரை வச்சு எந்த மாச படமும் அது வரைக்கும் வந்தது கிடையாது

இவனே தனியா மங்களம் ஏங்க மேலூர் போறதுக்கு மதுரை மதுரை நியமத்திட்டு இருக்காங்க ஊரே நீ கேரளா தமிழ்நாடு பாடுற மாதிரி நீ இந்த சண்டைக்குல வர கூடாது அந்த இந்த பாட்டு கேட்டியா சார் அந்த பாட்டு கேட்டியா சம்ம பாட்டு இல்ல ஒரு நிமிஷம் சண்டையில அத மறந்துட்டீங்க எது அவரே திருச்சி கிடையாது ஆமா நீ பெரம்பலூர் ஆச்சு நீ அது பெரம்பலூர் பக்கத்துல திருச்சி அது பக்கத்துல தான பெரம்பலூருக்கும் கத்துறாங்க பெரம்பலூர் காரங்கள இருக்கீங்களா இருக்காங்க எல்லா ஊர் காரங்களும் இருக்காங்கடா ஊர் பிரச்சனை இழுத்து விடாத வரைக்கும் சந்தோஷம்